GTA 6 என்பது இன்று வரை உருவாக்கப்பட்ட மிகச் செலவான கேம்களில் ஒன்றாக இருக்கிறது. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான டெவலப்பர்கள் அதில் பங்கேற்று பல வருடங்கள் கடுமையாக பணியாற்றி உருவாக்கும் இந்த விளையாட்டு புதிய திறன்கள் மற்றும் நுட்பங்களை கொண்டு விளையாட்டு உலகத்தை கவரப்போகிறது. ஆனால் இந்த தீவிரமான முயற்சி அடுத்தது என்னவாகும் என்ற குறித்து ஒரு முன்னாள் ராக்ஸ்டார் டெவலப்பர் ஒரு ஆச்சரியமான கணிப்பை முன்வைக்கிறார். அவருடைய சொல்லுபடி, எதிர்கால கேம்களில் மனிதர்கள் செய்த பெரும் பணி பெரும்பாலும் AI, artificial intelligence மூலம் மாற்றப்பட்டிருக்கும். இது நம்முடைய விளையாட்டு உருவாக்கும் முறையை கம்பீரமாக மாற்றப்போகிறது. GTA 7 உருவாக்கும் செலவுகள் இந்த GTA 6க்கு தடையாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். ஏனெனில் AI இன்று உருவாக்கும் திறன்கள் வரும் 5 வருடங்களில் கேம்கள் உருவாக்கத்தில் பெரும் பங்கு வகிக்கும். காட்சிகள் உருவாக்கம், கதைக்கள உரையாடல்கள், வரைபடங்கள் எல்லாம் மனிதர்களின் நேரமும் முயற்சியும் குறைவாகும். ஆனால் இது விளையாட்டில் உணர்வு, தீவிரம் மற்றும் மனித கலைஞர்களின் அன்பு எப்படி பாதிக்கப்படும் என்று கேள்வி எழுப்புகிறது. இந்த மாற்றம் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்புகளை குறைக்கும் என்ற பயம் நமக்குள்ளது. ஆனால் AI மனிதர்களுக்கு உதவியாக இருந்து வேலைகளை வேகமாக செய்யும் என நம்பிக்கை இருப்பினும், அதே சமயம் மனித கலைஞர்களின் படைப்பாற்றல் எப்படி தக்க வைக்கப்படும் என்பது பெரிய சிக்கல். டேக் டூ நிறுவனத்தின் தலைவரும் GTA 6இன் படைப்பாற்றல் மனிதர்களிடமிருந்து வந்தது என்று கூறி AI பயன்படுத்தப்பட்டாலும் மனிதர்களுக்கு உரிய அங்கீகாரம் தரப்படும் என்று உறுதியளித்துள்ளார். GTA 6இன் வெளியீடு மீதான ஆர்வம் மற்றும் எதிர்பார்ப்புகள் கடந்த 12 ஆண்டுகளாக வளர்ந்து வந்தன. ஆனால் இந்த புதிய தொழில்நுட்ப மாற்றங்கள் கேமிங் உலகத்துக்கு புதிய பரபரப்பையும் மர்மங்களையும் சிக்கல்களையும் கொண்டு வரும். இனி கேம் வெளியீடு கைவிடப்பட்ட பல வருடங்களுக்கு பிறகு நாம் எதிர்பார்க்கும் கனவுகளும் நாஸ்டால்ஜியா கூடிய நினைவுகளும் இன்று ஒரு புதிய பரிமாணத்தை அடைந்துள்ளன. GTA 6 விளம்பர வீடியோவில் காணப்படும் நுட்பங்கள் மற்றும் கிராபிக்ஸ் கடந்த 21 வருடங்களுக்கு பிறகு எவ்வாறு வளர்ந்துள்ளன என்றை வெளிப்படுத்தும் சிறந்த உதாரணமாகும். அந்த சமீபத்திய PS2 பதிப்பின் ரசிகர் கூட இந்த வளர்ச்சியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் அதிக செலவில் உருவாகும் இந்த கேம் மனித கலைஞர்களின் முயற்சிகளும் AI வளர்ச்சியின் புதிய பரிமாணங்களும் இணைந்து உருவாக்கப்படுவதை பார்க்க வேண்டும். இது கேமிங் உலகத்துக்கு புதிய ஓர் அத்தியாயமாக அமையும். ஆனால் நம்மை நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த மாற்றத்துடன் எப்படி சமரசம் செய்து வாழப்போவது என்பதுவே உண்மையான சவால். எல்லா மாறுதல்களுக்கும் எப்போதும் ஒரு இரு பக்கங்களும் இருக்கும். கேமிங் உலகின் இந்த புதிய புரட்சியின் கதையை நாமும் தொடர்ந்து கவனித்து பார்க்க வேண்டும்.